WORLD SPIRITUAL YOGA ACADEMY. சென்ற வீடியோவில் மச்சியாசனா, சுகமச்சியாசனா நம்ம பார்த்துருந்தோம். இன்று சம்பூர்ண மச்சியாசனா. மச்சியாசனம் செய்யக்கூடிய அத்தனை பயன்களும் இதில் கிடைக்கிறது. ஆசனத்துக்கு ஏற்ற போல் திரும்புங்கள். கைகளை ஊன்றி பொறுமையாக படுங்க. கைகளை காது பக்கத்தில் வச்சு தலையை நல்லா பெண்ட் பண்ணுங்கள். மீன் வகைகள் நிறைய வகையான மீன்கள் இருக்கின்றது. இந்த ஆசனத்துக்கு பெயர் சம்பூர்ண மச்சியாசனா. சுவாச கோளாறுகள் அத்தனையும் சரியாகும். சுவாச சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் இவ்வாசனத்தை செய்யலாம். பத்மாசனம் போட்டு மச்சியாசனம் செய்யலாம். செய்ய முடியாத சம்பூர்ண மச்சியாசனம் செய்யலாம். நம்ம ஏற்கனவே வீடியோவில் சுக மச்சியாசனம் சொல்லி கொடுத்துருக்குறோம். அதையும் கொஞ்சம் பார்த்து பத்மாசனம் போட முடியாத செய்யலாம். சுவாச சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். நுரையீரலுக்கு நிறைய காற்று செல்லும். தலை ஓடுகள் அழுத்தப்படுவதால் கபால ஓடு ஸ்ட்ராங்காக, முடி கொட்டாது. சுவாதிச்சன சக்கரம் நல்லா வேலை செய்யும். மூச்சு இழுத்து விடுங்க. பொறுமையாக கைகளை வச்சு நேராக படுங்க. ஒரு ஆசனத்தை மேலே வாங்க. ஒரு ஆசனத்தை குறைந்தது 3 முறை 4 முறை செய்து மூச்சு இழுத்து விடணும். ஒரு நிமிடம் செய்யணும். செய்து மூச்சு பயிற்சி பெறணும். நன்றி, வணக்கம்.